அந்திமாலை சிறப்புச் செய் காதை. கோவலன் தன் மனையை மறந்து மாதவியின் மனைக்கண்ணே மயங்கி கிடக்க நாட்கள் பல கழிந்தொழிந்தன. தன்னை அவன் பிரியாமல் ஒழுகுவதால் மாதவிக்கு மகிழ்வு மிகுவதாயிற்று. அவன் பிரிவு ஆற்றாத கண்ணகிக்கு உண்டான துயர் அளப்பரியதாயிற்று. காதலை பிரிந்தவருக்கு மாலை பொழுது பொறுத்தற்கரிய துன்பம் தருவதாதலால் ஒரு நாளின் அந்தி மாலையின் சிறப்பு இங்கே கூறப்படுகிறது. பகற்பொழுது கழிய அந்தி மாலை வந்தது. பகலவன் மேலை திசையில் மறைந்தான். எங்கும் பசுவெயில் பரந்தது. மாலையில் மலரும் பூக்களிடத்தே பனிநீர் தங்கி துளிக்கலுற்றது. எங்கும் குளிர்ச்சி நிலவ தொடங்கிற்று. இது அந்தி மாலையாகும். சிறு போதில் மயங்கிருள் வருவதாயிற்று. அந்தி மாலை போதில் அடைந்த மயங்கிருளை மாற்றி பால் போன்ற தன் வெண்கதிரை பரப்பிற்று திங்கள். நிலவு பயன்கொள்ளும் நெடுநிலா முற்றத்தில் மாதவி கோவலனை எதிரேற்று அவனுக்கு கலவியும் புலவியும் நல்கி களி கொண்டனள். மாதவி தன் காதலனோடு மகிழும் அவ்வேளை தன் மனம் பொருந்திய காதலரை கூடுதற்கின்றி தமித்திருக்கும் மகளிர் சிலர் பெருந்துயர் உழந்தனர். அவருள் கண்ணகியும் ஒருத்தி. கோவலனை பிரிந்த கண்ணகியின் நிலை: அழகிய சிவந்த பாதங்களில் சிலம்புகள் அணியவில்லை, ஆபரணங்கள் அணியவில்லை. மங்கள நாணை தவிர வேறு அணியை அவள் பூட்டி மகிழவில்லை. காதிலே வளைந்த குண்டலங்களை அணியவில்லை. மதி போன்ற முகத்திலே கலவியால் தோன்றும் வியர்வை துளிகள் இல்லை. செம்மையான கயல் மீன் போன்ற நீண்ட கண்கள் மையினை மறந்துவிட்டன. பவளம் போன்ற சிவந்த ஒளி பொருந்திய நெற்றியும் திலகத்தை இழந்திருந்தது. முகத்தின் ஒளி பொருந்திய அவள் புன்னகையை கோவலன் இழந்திட்டான். மை போன்ற அவள் கூந்தல் நெய் பூசுவதை மறந்தது. செயலிழந்த நெஞ்சத்துடன் இவ்வாறு கணவனை பிரிந்த கண்ணகி அந்நிலவு காலத்திலே நெஞ்சம் கலங்கி நின்றாள். இதுபோன்றுதான் காதலை பிரிந்த மாதர் மனம் நொந்து காணப்படுவர். கொல்லன் உலைக்களத்தில் காற்று ஊதும் குருகு என்னும் துருத்தி காற்றை ஊதுவது போல் பெருமூச்சு விட்டுக்கொண்டு ஒடுங்கி கிடப்பர். வேனில் காலத்தில் உலவும் இருப்பிடங்களுக்கு செல்ல மாட்டார்கள். குளிர்காலத்தில் அடைந்து கிடக்கும் இடங்களில் குறுகிய ஜன்னல்களையும் அடைத்து கொண்டு கிடப்பர். பொதியை மலையில் பிறந்த சந்தனத்தை பூசிக்கொள்ள மாட்டார்கள். குளுமை தரும் மணி முத்து கோத்த ஆரத்தை அணிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வளர்த்த குவளை பூக்களையோ செங்கழுநீர் பூக்களையோ அணிந்து கொண்டு தாம் விரும்பி உறங்கும் படுக்கைக்கு செல்ல மாட்டார்கள். கலங்காத உள்ளம் படைத்த அந்த விழிகள் காதலன் இல்லாத போது கலங்கும். கடைக்கண் சிவந்து விரிந்து நிமிர்ந்து புலம்பு கண்ணீர் முத்துக்களுடன் காணப்படுவர். இவ்வாறு காதலனை பிரியாத பெண்ணையும் காதலனை பிரிந்த பெண்ணின் நிலை பற்றியும் விவரிக்கிறார் இளங்கோவடிகள் அந்திமாலை சிறப்பு செய் காதையில்.
இந்திர விழா ஊரெடுத்த காதை. புகார் நகரின் அமைப்பு, அங்கு வாழ்ந்த பல்வேறு வகையான குடியினர்கள், அவர்கள் இந்திர விழா கொண்டாடிய சிறப்பு பற்றி சொல்லும் பகுதி. பெரும் பரப்பினை உடைய நிலமகள் அவள் மீது போர்த்தியிருந்த இருளாகிய பெரும் போர்வையை நீக்கியவளாக மலை மீது கதிரவன் உதித்து உலகெங்கும் தன் கதிர்களை பரப்பியவனாக தோன்றினான். புகார் நகரம் மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம் என்னும் இரு பிரிவுகளாக இருந்தது. மருவூர் பாக்கம் எவ்வாறு இருந்தது? திறந்தவெளி மாளிகைகள், பொருள்களை பாதுகாக்கும் அகன்ற இருப்பிடங்கள், மான் கண்ணை விழித்து பார்ப்பது போன்ற காற்று வரும் ஜன்னல்கள், அப்படிப்பட்ட மாளிகை இடங்கள் இருந்தன. கடலிலிருந்து நிலத்துக்கு நுழையும் கயவாய் பகுதியில் யவனர் இருப்பிடங்கள் இருந்தன. அங்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு பண்டங்கள் நிரம்பி கிடந்தன. கப்பலில் சென்று பொருளீட்டி வந்த உள்நாட்டு வணிகர்களும் யவனர்களும் அங்கு ஒன்று கலந்து இனிதாக வாழ்ந்தனர். மேனியில் பூசும் வண்ணப்பொடிகள், மணப்பொடிகள், சந்தனம், பூ, அகில் போன்ற புகையும் பொருள்கள், மணத்தூவி முதலானவற்றை விற்றுக்கொண்டு நடமாடும் வணிகர்கள், பட்டு, மயிர், பருத்தியினால் ஆடைகளை நெய்யும் காருகர் வாழும் இருப்பிடங்கள் இருந்தன. ஆடைகள், பவளங்கள், பூமாலைகள், புகைத்து கூந்தலுக்கு மணம் ஊட்டும் அகில் கட்டைகள், முத்துக்கள், மணிக்கற்கள், பொன்னணிகள், இப்படி பல செல்வங்கள் அளவிட முடியாதபடி விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த தெருக்கள் இருந்தன. அளந்து தரும் பண்டங்கள், பல வகையான உணவு தானியங்கள் விற்பனைக்காக குவித்து வைக்கப்பட்டிருந்த தெருக்கள் இருந்தன. பிட்டு விற்கும் காழியர், அப்பம் விற்கும் கூவியர், கள் விற்கும் பெண்டீர், மீன் விற்கும் பரதவர், உப்பு விற்பவர், வெற்றிலை விற்கும் பாசவர், மணப்பொருள்களை விற்பவர், பல வகையான புலால் கறிகளை விற்கும் ஓசுனர் ஆகியோரின் இருப்பிடங்கள் இருந்தன. வெண்கலப் பொருட்கள் செய்வோர், செம்பு பொருள்கள் செய்வோர், மரப்பொருள்கள் செய்யும் தச்சர், இரும்பு கருவிகள் செய்யும் கொல்லர், சிற்பங்கள் செய்யும் கண்ணுள் வினைஞர், மண்பாண்டங்கள் செய்யும் மண்ணீட்டாளர், பொற்கொல்லர், துணி தைப்போர், தோலணி தைப்போர், பொம்மை செய்வோர், இப்படி பல வகைப்பட்ட தொழிலாளர்கள் பகுதி பகுதியாக வாழ்ந்தனர். குழலிலும் யாழிலும் குரல் முதலாக தொடங்கும் 7 பண்களையும் குற்றமின்றி இசைத்து பண்ணின் திறத்தை காட்டும் பெரும் பாணர் வாழும் இருப்பிடங்கள் இருந்தன. சிறிய பொருட்கள், பெரிய பொருட்கள் செய்பவர்கள் என எத்தகைய குறைபாடும் இல்லாமல் ஒருவரோடு ஒருவர் மருவி இணக்கமாக வாழ்ந்த இடம் மருவூர் பாக்கம். பட்டினப்பாக்கம் அரசுசார் பெருங்குடி மக்கள் வாழும் இடம், அரசன் நடமாடும் அரண்மனை தெரு, அரசனின் கொடிகட்டிய தேர் செல்லும் தெரு, பெருங்குடி வணிகர் வாழும் மாட மாளிகைகள் இருக்கும் தெரு, உழவர் வாழும் தெரு, ஆயுளுக்கு வேது தரும் மருத்துவர்கள் வாழும் தெரு, காலத்தை கணக்கிடுவோர் வாழும் தெரு, மணிகளுக்கு பட்டை தீட்டி துளையிடும் குயிலுனர், நல்ல நேரம் பார்த்து சொல்லும் நாழிகை கணக்கர், ஆடல் மகளிர், பூவிற்கும் பெண்கள், குற்றவேல் செய்யும் மகளிர், அரச குடும்பம் பயிலும் தொழில்களை கற்பிக்கும் கலைஞர்கள், சிரிப்பு மூட்டி அரசனை மகிழ்விக்கும் நகை வேழம்பர், இப்படிப்பட்ட மக்கள் வகவகையாக வாழும் இருப்பிடங்கள் இருந்தன. குதிரைப்படை மறவர், யானைப்படை மறவர், தேரோட்டும் மறவர், நடந்து போரிடும் கடுங்கண் மறவர் ஆகியோர் அரசனை சூழ்ந்திருந்து அவனுக்கு பாய்போல் உதவுவோர் பெருமை மிக்க சிறப்பு பெற்றவர்கள் ஆகியோர் அனைவரும் மலிந்து வாழ்ந்த இடம் பட்டினப்பாக்கம்.